அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு பசுமையும் பாரம்பரியமும் பற்றிய ஆத்திசூடி வரிகள். வாங்க பார்க்கலாம். பச்சைதனை போற்று, பண்பாட்டை பேணு, மரம் நடு மனமகிழ், மாண்பினை மறவேல், நீரினை பேணிக்கா. பச்சைதனை போற்று, பண்பாட்டை பேணு, மரம் நடு மனமகிழ், மாண்பினை மறவேல், நீரினை பேணிக்கா. நில உலகை நேசி, கலைவளம் காப்பாய், காவலாய் நிலைக்குடி, ஊர் நலம் விரும்பு, வீட்டுக்கொரு மரம் வை. நில உலகை நேசி, கலைவளம் காப்பாய், காவலாய் நிலைக்குடி, ஊர் நலம் விரும்பு, வீட்டுக்கொரு மரம் வை. விதைத்தனை அறுவடை செய், பழமையை மதித்து நட, பொதுநலம் பேணு, தமிழைக் காப்பாயாக, தருவினை பேணிக்கா. விதைத்ததனை அறுவடை செய், பழமையை மதித்து நட, பொதுநலம் பேணு, தமிழை காப்பாயாக, தருவினை பேணிக்கா. இவை அனைத்தும் பசுமையும் பாரம்பரியமும் பற்றிய ஆத்திசூடி வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.